அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு jathagam வந்து நம்மள்ட்ட கன்சல்டிங் வந்த jathagam தான். ஒரு சகோதரியுடைய jathagam தான். லக்னம் மகர லக்னம், ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, திருவாதிரை நாலாம் பாதம். ஜாதகத்தில் வந்து அந்த டிகிரி அமைப்புகளை கொடுக்க சொல்கிறேன், நீங்கள் அதை பார்த்து வந்து நீங்கள் ஜாதகத்தை தெரிஞ்சுக்கோங்க. இந்த jathagam என்கிட்ட வந்ததுக்கான மெயினான ரீசன் வந்து கடுமையான வந்து கடன் பிரச்சனையெல்லாம் இருக்கிறாங்க, வேலை வேற போயிடுச்சு, எப்படிங்க இது இது இப்படி என்ன ஆகும் அப்படின்னு கேட்டு கேட்டு வந்தாங்க. இவங்களும் வந்து ஆதித்ய குருஜியை நான் ஃபாலோ பண்ணுறேன், நீங்கள் வந்து அவங்க ஸ்டூடெண்ட் தான், நீங்கள் சொல்கிறது அதோட வந்து ஒத்து போகிறதுனால உங்கள்கிட்ட வந்து நான் கேட்டு வந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா இவங்க ஜாதகத்தில் என்ன நடக்குது, வேலை இழப்பு, கடன், இந்த மாதிரி தொந்தரவுகள் வந்துட்டனாலே அங்கே ஆறாம் இடம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா ஆனி அமாவாசை அன்னைக்கு இவங்க பிறந்தவங்க. அமாவாசை சந்திரன் வந்து புதனை பாதிச்சிருக்காரு. புதன் தசை நடந்துட்டு இருக்கு. புதன் ஆறாம் அதிபதியாகி ஆறாம் வீட்டிலேயே அமாவாசை சந்திரனோட இணைந்து பாவத்துவ அமைப்புகள்ல இருக்கிறாங்க. இன்னும் பர்டிகுலராக சொல்ல போனால் ஒரு ரெண்டரை வருஷம் அஷ்டம சனி பாதிப்புகள்லையும் இருந்திருக்காங்க. புதன் திசை ஆரம்பிச்சதுல இருந்தே வந்து கடன் பிரச்சனைகள் வந்திருக்கும். புதன் திசையில இன்னும் பர்டிகுலராக சொல்ல போனா இப்போ சூரியனுடைய புத்தி நடந்துட்டு இருக்குங்க. ஆறாம் அதிபதி தசை, அட்டமாதிபதி சூரியனுடைய புத்தி. ஆறாம் அதிபதியும் அமாவாசை சந்திரன் நினைவு, அட்டமாதிபதியும் அமாவாசை சந்திரன் நினைவு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எந்த விதமான சுபத்துவ அமைப்புகளும் இல்லை. பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல குரு அமர்ந்து பன்னிரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்வார். பிறந்த ஊரை விட்டு தள்ளி பிழைக்கக்கூடிய jathagam. பிறந்த ஊர்ல ஜொலிக்க முடியாத ஒரு jathagam. ஒரு சாதாரண வேலையில தான் இருக்காங்க. எந்த கிரகம் சுபத்துவம்னு பார்த்தீங்கன்னா புதன் அமாவாசை சந்திரனோட நினைவு, சூரியன் அமாவாசை சந்திரனோட நினைவு. அங்கே புதன் சூரியன் சந்திரன் மூணு பேரும் அங்கே அவுட்டு. அடுத்து சுக்கிரன் ஆட்சியா இருக்காருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட சனியுடைய ஆறு டிகிரி பார்வையில் அவரும் பாவத்துவ அமைப்புகளில் இருப்பார். ராகு கேது காரக வலிமை இல்லாத கிரகம், அதை விட்டுருங்க. செவ்வாய் சனி குரு, செவ்வாய்க்கும் எந்த விதமான சுபத்துவ அமைப்புகளும் இல்லை. சனி தான் பகை வீட்டில் இருந்தால் கூட ஓரளவு ஒரு பதினாலு டிகிரி நட்பு வீட்டில் உள்ள குருவுடைய அந்த சுபத்துவ அமைப்புகள்ல இருப்பார். அப்படியே அம்ச வீட்லேயும் பார்த்தீங்கன்னா தனுசுல இருப்பாருங்க. அந்த சனியுடைய குறைந்த அளவு சுபத்துவத்தின் காரணமாக ஒரு சாதாரண வேலையில இருக்கிறாங்க. அந்த வேலையிலையும் இப்போ வந்து ப்ராப்ளம் இருக்குது. சரியாகுமா அப்படின்னா நல்ல பதில் இல்லைங்க இப்போதைக்கு. அதுதான் வந்து ஜோதிட ரீதியான பதில். புதன் திசையில சூரிய புத்தி முடிகிற வரைக்கும் நல்லது நடக்காது. அடுத்து சந்திரன், அவரும் அமாவாசை சந்திரன் தான். அடுத்து செவ்வாய், அவர் அவருக்கு பிடிக்காத வீட்டில் தான் உட்காந்துருக்கிறாரு பகைப்பற்று. சனியுடன் ஒரு எட்டு டிகிரி இணைவில் வேற வருவார். செவ்வாய் முடிஞ்ச உடனே ராகு அமாவாசை சந்திரன் வீட்டிலேயே உட்காந்துருக்காரு. அடுத்து குரு எட்டாம் இடத்துல சனியுடைய தொடர்பு. இப்படி தான் வரும். ஜோதிட ரீதியாக பெரிய நல்ல பதில்கள் இல்லை. இருந்தால் கூட சில வழிபாடுகளை சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன இருந்தாலும் ஜோதிடங்கிறது ஒரு நம்பிக்கையை விதைக்கக்கூடிய ஒரு கலை. நீங்கள் நல்லா இருக்க மாட்டீங்க, இது ஒரு பீட jathagam, இப்படி சொல்றதுக்கு வந்து ஒரு ஜோதிடர் தேவை இல்லை.
சாதகம் இல்லாத நேரத்திலையும் தெய்வ பக்தி, நமக்கு மேலே உள்ள ஒரு சக்தி, அந்த பிரபஞ்ச சக்தியை வழிபடுறது மூலியமா சாதகம் இல்லாத நேரத்திலையும் பெரிய கோடீஸ்வரன் ஆக முடியாட்டினாலும் ஒரு சாதாரண வாழ்க்கையை வந்து நகர்த்திட்டு போகிற அமைப்புகள் வந்து கட்டாயம் இருக்கும். இன்னொரு ட்ராஜடி வந்து இவங்க சிங்கிள் பேரண்ட்ஸு. இவங்களுக்கு திருமணம் இருபத்தி நாலு வயசுல நடந்திருக்குது. பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் டோட்டல் அவுட்டு. ஏழாம் இடத்துல ராகு அமர்வு, ஏழாம் இடத்துக்கு எந்த விதமான சுபத்துவ அமைப்புகளும் இல்லை. ஏழாம் அதிபதி அமாவாசை சந்திரன், அந்த வீட்டுக்கு பனிரெண்டுல மறைவு, லக்னத்துக்கு ஆறுல மறைவு. அப்படியே கலத்திரக்காரகன் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருந்தா கூட சனியுடைய நெருக்கமான டிகிரி அமைப்புகள்ல பாவத்துவம். அங்க சுக்கிரன் ஆட்சி பெற்ற வலிமையில இல்லைன்னா உங்களுக்கு திருமணமே இல்லை. ஒரு நாலு வருட காலம்தான் திருமணம் முடிஞ்சு ஒரு நாலு வருட காலம்தான் கணவன் வந்து மரணம் அடைஞ்சிட்டாருங்க. பகை வீட்டில் உள்ள இந்த சனி தசையில எட்டாம் இடங்கிறது நமக்கு தான் மரணத்தை கொடுக்கறதுன்னு சொல்லி எப்பக்கமும் நினைக்கக்கூடாது. எட்டாம் இடத்துல சனி இருந்தால் ஆயுள் தீர்க்கம், குரு இருக்கிறது நல்லதுதான், சுபத்துவ சனி ஆவாரு. எட்டாம் இடம் வலுப்பெறும். எட்டாம் இடத்துல சனி இருக்கிறது அந்த பாவகத்தை கெடுக்காது. எட்டாம் இடத்தை பார்த்தாதான் அந்த பாவகம் கெடும். அமாவாசை சந்திரனோ ராகுவோ அமர்ந்தாலோ இல்லை செவ்வாய் அமர்ந்தாலோ அப்பந்தான் அந்த பாவகம் வந்து சேதமடையுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சனி திசையில சுக்கிர புத்தியில ராகு அந்தாரத்துல கணவன் மரணம். எதனால? என்னதான் ராஜயோகாதிபதியாக இருந்தாலும் சுக்கிரன் பாவத்துவ அமைப்புகள் இருப்பார், கலத்திர காரகனாக வரக்கூடியவர். அதனால சுக்கிரன் பாதிப்படைந்து தசாபுத்தி நடக்கும்போது நமக்கு தான் ஆபத்து செய்வார் நீங்க நினைக்க கூடாது. நம்மளுடைய இணைக்கு, கணவனா இருந்தா மனைவிக்கு, மனைவியா இருந்தா கணவனுக்கு வந்து ஆபத்தை ஏற்படுத்துவார். ஏழாம் இடத்துல வர்ற அந்த அந்தரம், ராகு அந்தாரம், அந்த ஏழாம் அதிபதிங்கிற இதுல பாதிப்பை வந்து ஏற்படுத்திடுச்சு. இதே இந்த சுக்கிரன் ஐந்தாம் அதிபதியா ஏன் செயல்படலை, அதிபதியா ஆதிபத்தியமா செயல்படாம ஏன் காரகனா செயல்பட்டாருன்னு பாத்தீங்கன்னா, ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறது இந்த ஐந்தாம் இடத்த வலுவை வந்து அது கூட்டக்கூடிய அமைப்புகள்ல இருக்கும். குரு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தா கூட அவர் நட்பு வீட்டில் இருக்கார். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும். ஆனா ஏழாம் இடம் டோட்டலா அவுட்டா இருக்கிறதுனால அந்த ஏழாம் இடத்து காரக விஷயங்களை அவர் வந்து சுக்கிரன் வந்து செஞ்சுட்டாருங்க. கணவன் மறைஞ்சிட்டாலே வந்து எல்லாமே வந்து டோட்டல் தான் அவுட் ஆயிரும். லேட்டாக கல்யாணம் பண்ண வேண்டிய ஜாதகம், ஒரு முப்பது வயசுல வந்து கல்யாணம் பண்ண வேண்டிய ஜாதகம் இருபத்தி நாலு வயதுலேயே திருமணம் முடிஞ்சதுனால நாலு வருஷத்துக்குள்ள வந்து கணவனுடைய இழப்புகள் இந்த மாதிரி விஷயங்கள், கசப்பான விஷயங்கள் வந்துடுச்சு. இப்போ இந்த புதன் திசையில வந்து நெகட்டிவான கடுமையான வாழ்க்கையில நெகட்டிவான காலகட்டத்தில் தான் இவங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு நான் சொன்னது வந்து சனி வழிபாடு தாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதியாக வரக்கூடியவர், குடும்பாதிபதியாக வரக்கூடியவர், தனாதிபதியாக வரக்கூடியவர், ஆயுள் காரகனாக வரக்கூடியவர், ஆயுள் பற்றின பயத்திலையும் இருந்தாங்க. சனி ஒருத்தரை வழிபடுறது மூலியமா இத்தனை விஷயங்கள்லேயே வந்து ஓரளவு இப்போ ஜாதகம் சரியில்லைங்கிற ஒரே காரணத்துக்காண்டி வாழாமல் இருக்க முடியாதுல்ல, நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையில வந்து எல்லாரும் வந்து லைஃப்பை மூவ் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் வந்து சனியை வந்து வழிபட சொன்னால் சில பரிகாரங்கள், எளிய பரிகாரங்கள் தான். அப்படி ஒன்றும் பெருசாக லட்சக்கணக்கில், அதாவது ஒரு பெரிய லட்சக்கணக்கில் பரிகாரம் பண்ணி பறிக்கிறாங்களா அப்படிலாம் பறித்து எந்த விஷயத்தையும் நம்ம மாற்றிட முடியாது. இப்போ நான் சொன்ன பரிகாரத்தை பண்ணி இவங்க உடனே வந்து அம்பானி ஆயிட முடியுமா? அவங்க முடியாது. சாதாரண ஒரு வாழ்க்கையை சாதாரண பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்பட்டு பெரிய கோடீஸ்வரன் ஆக முடியாட்டினா கூட ஒரு நார்மலான லைஃப்பை வந்து கண்டிப்பாக நம்ம அதிக கடின உழைப்பு மூலியமாவோ இந்த தெய்வ வழிபாட்டு மூலியமாக நம்ம வந்து அமைச்சுக்கிட முடியும். அந்த இதுக்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரண ஜாதகமாக இருந்தது. கணவனுடைய இறப்பு, இப்போ என்ன கஷ்டகரமான வாழ்க்கையிலே ஆறு எட்டு தானே கஷ்டம். அந்த ரெண்டுமே டோட்டலாக பாவத்துவ அமைப்புகளில் இருக்கிறதுனாலையும் பொதுவாகவே சந்திரன் வீக்காக இருக்கிறதுனால அந்த மனம் சம்பந்தப்பட்ட ஆயில் பயம் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி அத்தனை விஷயங்களுக்கும் வந்து இது ஒரு உதாரண ஜாதகமாக இருந்ததுனால எடுத்துகிட்டு வந்தேன். இது ஒரு இன்னொரு ஒரு ஸ்டோரி வந்து இன்றைக்கி வந்து நான் சொல்லலாம்னு ஆசைப்பட்டேன். இது வந்து உங்களுக்கு நம்பிக்கை அளிக்கிற விதத்தில் இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஒரு எல்லாரும் மேக்சிமம் கேள்விப்பட்டிருப்பீங்க, படலைன்னா வந்து நீங்கள் நான் ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு ஒரு கஷ்டப்பட்ட ஒரு நபர் வந்து கோயிலுக்கு வந்து போயிருக்காரு. அந்த கோயிலோடைய செவுத்துல வந்து கோயில் செவுத்துல என்ன எழுதியிருந்தாங்கன்னா, இந்த கோயிலில் உள்ள அந்த ஆற்றங்கரை விநாயகருக்கு ஆற்றிலிருந்து தண்ணி பிடிச்சிட்டு வந்து நூறு குடம் ஊற்றுனீங்கன்னா நீங்கள் வந்து நினச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தது. அதை பார்த்த உடனே அந்த கஷ்டப்பட்ட நபர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்மளுக்கும் கஷ்டமாக தானே இருக்குது சரின்னு சொல்லிட்டு ஒரு மண் குடத்தை விலைக்கு வாங்கிட்டு போயிட்டு தண்ணி பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு வந்து அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் உள்ள விநாயகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. ஒரு ஐம்பது குடம் ஊற்றிட்டாரு, எதுவுமே நடக்கலை. என்னடா எதுவுமே நடக்க முடிக்கி சரின்னு சொல்லிட்டு ஒரு எழுபது குடம் ஊற்றிட்டாரு, அப்பமும் எதுவும் நடக்கலை. அடுத்து ஒரு எண்பது வந்துட்டு தொண்ணூறு வந்துடுச்சு. தொண்ணூறு வரும்போது அவருக்கு ஒரு பயமும் சேர்ந்து வந்துடுச்சு. நம்ம ஏதோ முட்டாள்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கோமோ, அது எப்படி வந்து கோயிலில் உள்ள அந்த கல் சிலைக்கு வந்து தண்ணி பிடிச்சி ஊற்றினோம்னா எல்லாம் நடந்துருமோ, யாரோ ஒரு பைத்தியக்காரன் கூட எழுதி போட்டிருக்கலாம், நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உணர ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு தொண்ணூத்தஞ்சு குடம் வந்து ஊற்றிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன நினச்சிருக்காரு, தொண்ணூத்தஞ்சு குடம் ஊற்றிட்டோம், இன்னும் அஞ்சு குடம் தானே, எது நடந்தாலும் சரி நடக்காட்டினாலும் சரி முடிஞ்சதுக்கப்புறம் யோசிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தொண்ணூத்தெட்டு குடம் ஊற்றிட்டாருங்க. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நடந்திருக்குன்னா, தொண்ணூத்தெட்டு குடம் ஊற்றியாச்சு, இன்னும் ரெண்டு குடம் தான் இருக்குது. இருந்தாலும் அவர் மனசு என்ன சொல்லியிருக்குன்னா, நம்ம தப்பு பண்ணுறோம், தொண்ணூத்தெட்டு குடம் ஊற்றிட்டோம், ஒன்று மனசில் வந்து நம்ம நினச்சிருக்கோம், அதுக்கு ஏதாவது ஒரு அறிகுறியாவது காட்டணும்ல, எதுவுமே காட்டாமல் எப்பவும் போலேயே இருக்குது, வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த அறிகுறியும் இல்லை. இப்போ நம்ம முன்னேற போகிறோம்னா அதுக்கு ஏதாவது ஒரு அறிகுறி காட்டணும்ல, இப்படி இருக்குதே அப்படிங்கிற அந்த கோபத்திலேயே வந்து தொண்ணூத்தொன்பதாவது குடத்தை எடுத்துகிட்டு வந்து ஊற்றிருக்காரு. அடுத்து என்ன பண்ணியிருக்காரு, நூறாவது குடத்தை ஊற்றும் போது கோபத்தில் எல்லாம் நம்ம ஏமாந்துட்டோம், நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற வெறுப்பில் அந்த குடத்தை அந்த சிலை தலையிலேயே போட்டு உடச்சிட்டாரு. அப்போ வந்து பிள்ளையார் வந்து தோன்றி இந்த மாதிரி தொண்ணூத்தொம்போது குடம் ஊற்றுன உனக்கு அந்த ஒரு குடம் ஊத்துறதுக்கு வந்து பொறுமை இல்லாமல் போயிட்டு பார்த்தியா, அதனால இந்த ஜென்மத்தில் வந்து நீ வந்து இந்த ஜென்மத்தில் வந்து உனக்கு நல்லது செய்ய முடியாது, அடுத்த ஜென்மத்தில் நீ கழுதையாக பிறந்து பொறுமையை கற்றுக்கிட்டு வந்துட்டு மறுபடியும் இந்த கோயிலில் நூற்றி நூறு குடம் ஊற்று, அப்போ நல்லா இருக்கும்னு சொன்னாராம். இது கேட்கறதுக்கு வந்து அவங்கவுங்க எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து தான் இருக்குது. இப்போ சோசியல் மீடியாவில் வந்து இஷ்டத்துக்கு கருத்துக்களை யாருனாலும் சொல்லலை சொல்லலாம் அப்படிங்கிறதுனால அவங்க இஷ்டத்துக்கு வந்து கருத்துக்களை சொல்கிற நபர்களும் நிறையா வந்துட்டாங்கிறதுனால இந்த க ஸ்டோரியை வந்து உங்களுடைய அனுபவத்தில் உங்களுடைய கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க, வசதியாக கஷ்டம்னா என்னன்னு தெரியாமே வளர்ந்த நபர்கள், அவங்க கஷ்டத்தை வே வேற விதமாக அணுகிற நபர்கள்லாம் இருப்பாங்களே, அந்த மாதிரி நபர்கள்லாம் இருப்பாங்க. இது என்ன பொதுவாக அந்த தொண்ணூத்தொம்போது குடம் ஊற்றுன அந்த ஒரு நபருக்கு அந்த ஒரு குடம் ஊற்ற பொறுமை இல்லாமல் வந்து அவர் மொத்தமாக கெடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறத வந்து இந்த கதை வலியுறுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டு, சாதகமற்ற தசாபுத்திகளில் நம்மளுக்கான காலங்கள் வரலை அப்படின்னா கூட பொறுமையை கடைபிடிச்சிக்கிட்டு உழைப்பை நிரந்தரமாக, அதுக்குன்னு உழைக்காம வீட்டில் உட்கார முடியாதுல்ல, நம்மளுடைய உழைப்பை வந்து கொடுத்துக்கிட்டு ஹார்ட் ஒர்க், அந்த கடின உழைப்பை கொடுத்துக்கிட்டே வந்து பொறுமையுடன் இருந்தோம்னா நம்மளுக்கான அந்த சாதகமான நேரம், நீங்கள் சொல்லுவீங்களா நல்ல நேரம், எங்கள் ஜோதிட ரீதியாக நல்ல தசா புத்தி அந்தாரங்கள் அப்படி வரும்போது அதுக்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் சொல்லிட்டு இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயா.